மரியின் ஊழியர் சபை நிறுவிய எழுவர். 13ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இத்தாலியில் உள்ள புளாரன்ஸ் நகரில் மக்கள் கடவுளை மறந்து தங்களுடைய மனம் போன போக்கில் உலகு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில் கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட எழுவர் இருந்தனர். அவர்கள் எழுவரும் மரியன்னையின் மீது மிகுந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். 1233ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள், அதாவது மரியன்னையின் விண்ணேற்பு பெருவிழா அன்று மரியா இவர்களுக்கு காட்சி கொடுத்து இறைப்பணி செய்ய அழைத்தார். இந்த 7 பேரும் இறைப்பணி செய்வதற்கு ஆர்வமாய் இருந்தார்கள். ஆனால் இவர்களில் 4 பேர் திருமணம் முடித்திருந்தார்கள். மற்ற 3 பேர் மணம் முடிக்காமல் இருந்தார்கள். எனவே இந்த 4 பேரும் குடும்பத்தை ஓரளவு கரையேற்றி வைத்துவிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். துறவு வாழ்க்கை மேற்கொண்ட பிறகு இவர்கள் எழுவரும் புளாரன்ஸ் நகருக்கு வெளியே இருந்த லா கார்மர்சியா என்னும் இடத்தில் வந்து தங்கி அங்கே ஜெபத்திலும் தவத்திலும் நிலைத்திருந்தார்கள். இதற்கிடையில் இவர்கள் இருக்கின்ற இடத்தை கேள்விப்பட்ட பொதுமக்கள் இவர்களை வந்து சந்திப்பதும் போவதுமாய் இருந்தார்கள். இது இவர்களுடைய ஜெப வாழ்விற்கு பெரிய இடையூறாக இருக்க இவர்கள் மொந்தே செனாரியா என்னும் பாலைவன பகுதிக்கு சென்று அங்கே ஓர் ஆலயம் எழுப்பி ஜெபித்து வந்தார்கள். ஆனால் இந்த செய்தியை அறிந்த மக்கள் அங்கேயும் சென்று இவர்களுக்கு இடையூறாக இருந்தார்கள். இதனால் இவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தார்கள். வந்தவர்களில் ஒரு சிலர் தாங்களும் இவர்களோடு இணைந்து துறவு வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்றோம் என்று சொன்னபோது இவர்கள் அதுவெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி மறுத்துவிட்டார்கள். இதற்கிடையில் ஆயர்களான அட்ரிங்கோ, கஸ்டிக்லியோன் எழுவரையும் சந்தித்து ஊக்கப்படுத்தினார்கள்.
இது நடந்து ஒரு சில நாட்கள் கழித்து மரியன்னை மீண்டுமாக இவர்களுக்கு காட்சி தந்தார். அவருடைய கையில் கருப்பு நிற ஆடை இருந்தது. அவரோடு ஒரு வானதூதரும் காட்சி தந்தார். அவருடைய கையில் சுருளோடு ஒன்று இருந்தது. அதில் 7 பேருடைய பெயர்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. அப்போது மரியன்னை இவர்களிடம், நான் உங்களை என்னுடைய ஊழியர்களாக தேர்ந்து கொண்டேன். இந்த கருப்பு நிற ஆடைதான் உங்களுடைய உடையாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் தூய அகஸ்தினாரின் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழுங்கள் என்று சொல்லி மறைந்து விட்டார். அதற்கு பிறகு இவர்கள் எழுவரும் மரியின் ஊழியர் என்றே அழைக்கப்பட்டனர். நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் 7 பேரும் ஜெபத்திலும் தவத்திலும் மேலும் மேலும் உறுதியானார்கள். அதே நேரத்தில் இவர்களுடைய சபை மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்தது. அந்த 7 பேரும் ஒருவர் பின் ஒருவராக சபை தலைவராகி சபையை வளர்ச்சி பாதையில் வழிநடத்தி சென்றார்கள். அந்த எழுவரின் பெயர்கள் முறையே போன்ஃபிலியூஸ், அலெக்சிஸ், அமதேயுஸ், ஹக், சொஸ்தேனஸ், மனேதுஸ் மற்றும் போனகுந்தா. இவ்வாறு சபை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து வர 1304ஆம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த 11ஆம் ஆசீர்வாதப்பர் இதனை அதிகாரப்பூர்வமாய் அங்கீகரித்தார். இவர்களுடைய நினைவு நாள் பிப்ரவரி 17 ஆகும். ஜெபம். கருணை கடலே இறைவா, இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்து அவருடைய பணிகளை செய்து வந்த இப்புனிதர்களைப் போன்று இறைவா, நாங்களும் எங்களை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணியை தூய ஆவியின் துணையோடு செய்ய கிருபை செய்யும். ஆமேன்.